ஓ, அப்புறம் மாமா போலாமா?
டேய், நான் இப்போ உன் மாமா இல்லடா, பால்காரன். நீ மீனாவோட மலேசிய சித்தப்பா, ஞாபகம் வச்சுக்கோ.
ஆமா ஆமா, மறந்துட்டேன்.
ம்,
வாங்க சம்பந்தி, வாங்க.
வாங்க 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 வாமா.
தேசி நாயே போடா. அம்மா குழந்தைய குடுமா. என் பேர சம்பந்தி.
நீங்க போட்ட லெட்டர் கிடைச்சதுங்க சம்பந்தி. எப்படிமா இருக்க?
நாங்களே ஸ்டேஷனுக்கு வரலாம்னு தான் தோ புறப்பட்டோம், அதுக்குள்ள தோ வந்துட்டீங்க. வாங்க அம்மா, கூட்டிட்டு வாமா, கூட்டிட்டு வாமா, வாமா.
ஆமா வாங்க, உள்ள வாங்க வாங்க வாங்க.
வாங்க சம்பந்தி, வாங்க உட்காருங்க.
ஓ ஆ ஸ்மால் ஹவுஸ்.
டீப்பாய கொஞ்சம் கிட்ட எடுத்து போட்டீங்கன்னா உங்களுக்கு வசதியா இருக்கு. ஐ பாட்டுங்க. அதாவது செத்து போன சம்பந்திக்கு மலேசியாவில் இப்படி ஒரு தம்பி இருக்கிறதா சத்தியமா எனக்கு தெரியவே தெரியாது. இந்த பால்கார பையன் கூட என்கிட்ட சொல்லலீங்க.
தெரிய சான்ஸ் இல்லையே, நான் சின்ன வயசுலயே மலேசியா ஓடி போயிட்டேனே.
கேட்டுக்க.
அங்கே பல பேரும் மதிக்கிற பால்காரன் ஆயிட்டேன்.
என்னது பால்காரன் ஐடியா?
மடையா, பால்காரன் இல்லடா.
நான் பால்காரன் நான் சொன்னேன், பல பால் கப்பலுக்கு சொந்தக்காரன் ஆயிட்டேன்னு சொல்ல வந்தேன்.
ஆமா, சம்பந்திக்கு கப்பல் கூட இருக்குதா?
மலேசியாவுல பாதி கப்பல் இவரதுதான்.
என்னது பாதி கப்பலா?
மலேசிய நாட்டுல இருக்கிற கப்பல்கள்ல பாதி இவரதுதான் சொல்ல வந்தேன். இந்தியாவிலையும் ஒரு கப்பல் வாங்கி விடலாம்னு தான் வந்தாரு. வந்த இடத்துல அவங்க அண்ணன் செத்து போயிட்டாருன்னு கேள்விப்பட்டதும் மனசு உடைஞ்சு போயிட்டாரு. அதை விட அவங்க அண்ணன் பொண்ண நீங்க ரெண்டு பேரும் அனாதையா விட்டுட்டு வந்துட்டீங்களே, அதை நினைச்சு அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு.
எனக்கு வந்த கோபத்துக்கு ஜனாதிபதிக்கு போன் பண்ணி உங்க ரெண்டு பேரும் உள்ள தள்ளி இருப்பேன். அந்த பொண்ணு முகத்தை பார்த்து விட்டுட்டேன்.
ஐயோ சம்பந்தி, யாரோ எங்களுக்கு வேண்டாத நாய்ங்க உங்ககிட்ட சொல்லி உங்க மனசை போட்டு கொடாஞ்சிருக்கானுங்க. ஜோசிகார அந்த பொண்ணுக்கு ஆறு மாசத்துக்கு நேரம் சரியில்லைன்னு சொன்னா அதான் அந்த பொண்ணையும் குழந்தையும் அங்கேயே ஒப்படைச்சிட்டு வந்தோம். சொல்லேண்டி.
ஆமா சம்பந்தி, அவர் சொல்றதெல்லாம் நெசந்தான். இல்லைன்னா கை குழந்தையும் பொண்ணையும் அப்படி விட்டுட்டு வருவோமா?
ஆமா சம்பந்தி, எங்களுக்கு மட்டும் பேர மேல ஆசை இல்லைங்களா? காலை மேல போட்டுங்க. இப்ப ஆட்டிக்கங்க.
சரி, நடந்தது நடந்து போச்சு, விட்டுருங்க. எனக்கு சொந்தம்னு சொல்லிக்க இவங்க ரெண்டு பேரை விட்டா எனக்கு வேற ஆள் கிடையாது. நீங்க நல்லபடியா நடந்துக்கிட்டீங்கன்னா என் பேரன் பேர்ல ஒரு கப்பலோ ரெண்டு கப்பலோ எழுதி வைப்பேன். ஏய், அந்த பெட்டி எடு.
இந்தாங்க.
மலேசியால இருந்து வரும்போது மீனாட்சிக்காக கொஞ்சம் நகை எடுத்து வந்தேன். இந்தாங்கம்மா, உங்க கையிலே போட்டு விடுங்க. இந்தாங்க பத்தாயிரம், குழந்தைக்கு ஜட்டி வாங்கி போடுங்க.
என்னது குழந்தைக்கு சட்டி வாங்க பத்தாயிரமா?
அப்புறம் பிளேட்டுக்கு நேரம் ஆச்சு, நான் பரப்பட்டுமா?
என்ன சம்பந்தி நீங்க இவ்வளவு அவசரப்படுறீங்க? எவ்வளவு நாள் கழிச்சு வந்திருக்கீங்க? ஒரு வாரம் என் வீட்டுல தங்கி ரெஸ்ட் எடுத்து தான் போகணும். மீனாட்சி, சம்பந்தி மாடி கழிச்சிட்டு போமா. ஏய், சம்பந்திக்கு சாப்பாடு ரெடி பண்ணு போ.
ஐயோ குத்திட்டா குத்திட்டா குத்திட்டா.
ஏய் பைத்தியக்காரிச்சி, இடுப்பு மேலே மிதிச்சு போடுவேன். என்ன ஒரு நாளாவது நிம்மதியா தூங்க விடுறியாடி? உனக்கு ரெடி வந்து கேடு.
ஐயோ அந்த அவ இருக்காளே உங்க அக்கா மகா ரவுடி இந்திரா, அவ கையில இத்தா பெரிய சூலாயத்தை தூக்கிட்டு வந்து நம்ம ரெண்டு பேரையும் துரத்தி துரத்தி குத்திட்டாங்க.
ஆமாண்டி, அவ ஏன் சும்மா இருக்கிறா? அவ கையில நீயே சூறாயத்தை எடுத்து கொடுத்து நம்ம ரெண்டு பேரையும் துரத்து துரத்தி குத்த சொல்லு. அடச்சி படை.
ஊர்ல அங்கங்க முகமூடி கொள்ளக்காரங்க தொல்லை தாங்க முடியல. எங்க நம்ம வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருவானுங்களோன்னு நானே பீதியில படுத்திருக்கேன். என்ன ரொம்ப பீதி உண்டு பண்றாயா? அப்படியே மிதிச்சு போடு. படே படே.
எங்க படுத்த படுத்தா வர்றா, கண்ண மூடுனா வர்றா.
படே. தரையில போடுறானே என்னமோ.
ஐயோ என்னங்க நம்ம மோசம் போயிட்டோங்க.
ஐயோ,
இங்க இருக்கிற மூணு சிறுக்கிகளும் சேர்ந்து நம்மள ஏமாத்திட்டாளுங்க.
என்னடி சொல்ற?
ஆமா, இங்க வந்திருக்கானே ஒரு தடியே, அவன் மலேசியக்காரன் இல்ல, பால்கார பயலாம்.
பால்காரனா?
ஆமாங்க, இவளுக்கு நகைகளையும் பணத்தையுமே கொடுத்து நம்மள பிராடு பண்ணிருக்காளுங்க.
இப்போ அவன் எங்க இருக்கானுங்க?
பீச்சுக்கு போயிட்டு வந்து மாடியில ரெஸ்ட் எடுக்கிறானுங்க.
பீச்சுக்கு போயிட்டு வந்து ரெஸ்ட் எடுக்கிறானுங்களா? இன்னைக்கு வெட்டி தோட்டத்திலேயே பொலி போட்டுறேன் நானு.
வாங்க இன்னைக்கு.
ஓ
மச்சான், பெரிய ஹோட்டல்ல சாப்பாடு எடுத்திருப்பாங்க போல இருக்கு. சாப்பாடு ரொம்ப பிரமாதம்.
அதை விட மச்சான், இந்த கோழி குருமா வச்சிருந்தாங்களே, ரொம்ப ரொம்ப பிரமாதம். கூட கொஞ்சம் சாராயம் இருந்தா எப்படி இருந்திருக்கும்?
மஜாவா இருந்திருக்கும்.
இருக்கு இருக்கு, வாங்க.
மிஸ்டர் தர்மலிங்கம், என்ன நீங்க ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டீங்க. வீடா மேன் இது? வீடா இது? எங்க மலேசியா மாட்டுக்கொட்டை மாதிரியா இருக்கு. ஒரு ஏசி இல்ல, மலேசியாவுக்கு தகவல் கொடுக்கலாம்னா ஒரு எஸ்டேட் இல்ல. இதுல எப்படி மேன் குடும்பம் நடத்துற? நான்சென்ஸ்.
தப்பு தாங்கோ, அதெல்லாம் சரி பண்ணிடலாங்கோ. இன்னைக்கு எல்லா சடங்கையும் முடிச்சு உங்களை அனுப்புறங்கோ.
சந்தோஷமுங்கோ.
சரிங்கங்கோ. பங்கஜா, லேச பொத்துனா அப்புறம் அந்த கதவை சாத்து.
எது கதவை சாத்தி சொல்லிட்டு?
நீங்க பெரிய மனுஷங்கோ, உங்ககிட்ட பேசும் போதுங்க கதவெல்லாம் திறந்து வைக்கப்படாதுங்க.
கரெக்ட்.
ஏனுங்க கூட வந்தவருங்க.
ஏனுங்க?
மலேசியாவுல இவருக்கு எத்தனை கப்பல் இருக்குன்னு சொன்னீங்க?
அது எத்தனை கப்பல்னு சரியா ஞாபகம் இல்லைங்க.
ஆமாங்க, அதெல்லாம் இருந்தா தானங்க ஞாபகம் வச்சுக்க முடியுங்க.
இதெல்லாம் ஏன் கேக்குறீங்க?
சம்பந்திங்க, கொஞ்சம் முன்னாடி வர்றீங்களாங்க?
ஆ?
நீ மலேசியாவுல வந்த இந்த சூட்டும் கோட்டை எங்கடா வாடகைக்கு வாங்க? விடாதடி. அந்த ஒரு கண்ணு கொஞ்சம் கொசுறு கண்ணு வச்சிருக்கான, அவன் விடாத. எங்க போனாலும் விடாத. எவ்வளவு நாள் உட்கார்ந்து நீங்க தின்னீங்க, தின்னதெல்லாம் நீ கக்கிட்டாண்டா போகணும். விட மாட்டேன்டா. எங்க போனாலும் விட மாட்டேன். யார் வீட்டு காசுல கோழி பிரியாணி பீச்? நீங்க கெட்ட கேட்டுக்கு பீச் வேறயா? டேய், எங்க போன மகனே எலக்ட்ரிக் ட்ரெயின் ஏறி வந்து அடிப்பேன் நானு.
என்னங்க, உங்க அப்பா உங்களை அடிக்கிறாருங்க.
பாத்துக்கிறேன்.
அதான் அந்த மலேசியக்காரங்கள.
அவங்களே அடிக்கிறாரு. வாங்க பத்தாயிரமா? யாரு வீட்டு காசு எடுத்து யாரு கிட்ட கொடுக்குறீங்க? மிரட்டி பண்ணி அடிச்சு போடு. டேய், எந்திரி. எந்திரிடா. டேய், டேய், உட்காருடா. எந்திரிடா. எந்திரிடா. டேய், டேய்.
முழுத்து கங்கையா.
போங்க அண்ணா, இந்த கிண்டல் தானே வேணாங்கிறது. இனிமே உங்க இஷ்டப்படிதான் நான் நடந்துக்க போறேன். புருஷனை சந்தோஷப்படுத்துறதா பொண்டாட்டியோட கடமைன்னு நான் புரிஞ்சுன்னுட்டேன்.
கிரி, உன்னை எப்படி பாராட்டுறதுன்னு எனக்கு தெரியல.
பாராட்டெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நான் சொல்றபடி நடந்துட்டா போதும்.
காஞ்சிபுரம் பட்டு புடவை தானே, அதான் வாங்கி கொடுத்துட்டேன்.
அது இல்ல.
மூக்குத்திய?
அதுவும் இல்ல.
வேற எது?
உங்க அப்பா இருக்காரே,
அவர் எதுக்கு இந்த நேரத்துக்கு ஞாபகப்படுத்துற?
அவரு மீனாட்சி விஷயத்துல நடந்துக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை. அவர் நீங்க கண்டிச்சு வைக்கணும்.
பெரியவங்க விவகாரம் நமக்கு எதுக்குமா?
அவர் நீங்க கண்டிக்க போறீங்களா இல்லையா?
அது மட்டும் வேணாங்கண்ணு.
யோ உன தாயா கேளையா, என் பேச்சை கேட்காத உனக்கு இனிமே இந்த ரூம்ல இடம் இல்ல. Get out.
கிரி
போயா.
கிரி கிரி நமக்குள்ள எதுக்கு கிரி?
இதுக்கு மட்டும் நாங்க, மத்ததுக்கெல்லாம் உங்க அப்பாவா? போயா.
என்னடி? I am your husband
இந்தா உன் அறுபத்தி நாலு காலையும் நீயே எடுத்துட்டு போ.
Vishnu. என்ன மாம் இன்னைக்கு விஸ்வரூபம் எடுத்துட்டா? காமசூஸ்திராய நம வாச்சாய நம. என்ன இடி இடிக்கிற சத்தம் கேக்குது? ஐயோ, இந்த வீட்டுல அராஜகம் நடக்குது, இத கேட்க யாருமே இல்லையா? அண்ணே
உன்ன உன்ன ஏய்யா, யாருக்கும் தெரியாம உனக்காக நான் கறிஞ்சோறு ஆக்கி போட்டு வளர்த்தா நீ ஏன் பேச்ச கேட்காம உங்க அப்பா பேச்ச கேக்குற?
ஐயோ ஐயோ, அடிக்கிறிய.
கேப்ப கேப்ப.
நீ என்ன அடி கொல்லு, ஆனா ஒரு உண்மையை மட்டும் மறைக்க முடியாது. தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. அடியே, நான் உன் புருஷன்டி.
யோ, இனிமே நீ செத்தா கூட நான் கவலைப்பட மாட்டேன். போய் தொலை.
அண்ணே, அதான் நிலைமை சரியில்லைன்னு தெரியுது இல்ல, ஏன் வாயை கொடுத்த?
நான் எங்கடா வாயை கொடுத்தேன்? வாயை திறந்து பேசுறதுக்குள்ள மத்த வச்சு வாயிலேயே மொத்து மொத்துன்னு மொத்திட்டாடா.
ஐயோ, சரி வா.
நான் முன்னாடி போறேன், இங்க இருந்தா அடிப்பா, கைய தூக்க விடாம அடிச்சுட்டாளே.
என்னண்ணே இங்க வந்து படுத்துட்டு இருக்கீங்க?
நீங்க என்ன காரணத்துக்காக மேல வந்திருக்கீங்களோ அதே காரணத்துக்காக தான் நானும் வந்திருக்கேன்.
அண்ணா, என் நிலைமை கொஞ்சம் பரவாயில்ல, அண்ணன் நிலைமை ரொம்ப சீரியஸ்.
தம்பி, அந்த ரவுடிய சாப்பிடுற கைய ஓடிச்சிட்டாடா.
அது வேற ஒண்ணும் இல்லைண்ணே, நம்மளையும் நம்ம அப்பாவையும் பிரிக்கிறதுக்காக இவளுக்கு திட்டம் போட்டு ஏதோ வேலை செய்யறாளுங்க.